வணக்கம் சார். இப்போ ஏர்டெல்லில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. அது கம்மியான ப்ரைஸஸ். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா five double plan, thirty M B speed, T V channels, O T T net unlimited கொடுத்துட்டு இருந்தாங்க. நீங்கள் ஃபோர் மந்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அட்வான்ஸ் ரெண்டல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணாதான் உங்களுக்கு வந்து entry cost வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் பே பண்ணால் போதும். உங்களுக்கு வந்து பதினாலு பத் பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னா குறுகிய கால ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் டேஸ் மட்டும் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து five double plan, T V channels, O T T net unlimited கொடுத்துருந்தோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா advance rental two thousand five hundred, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணாதான் உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் ரெண்டல் பே பண்ணுற மாதிரி இருக்கும். Set box, remote, router, wire ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் ஆயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் பே பண்ணால் போதும். எந்த ஒரு மெட்டீரியல் நீங்கள் பணம் கட்ட தேவையில்ல. Only free installation, T V channels, O T T net unlimited கொடுத்துட்ருக்கோம். Four K set box, remote, router, wire ஃப்ரீயாக வந்துடும். ஏர்டெல் ஃபைபர், ஏர் ஃபைபர் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து பிளான் போயிட்டு இருக்கு. நீங்கள் ஒன்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்து ஆயிரம் ரூபா டிஸ்கவுண்ட். ஒன்லி ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் பே பண்ணால் போதும். உங்களுக்கு எல்லாமே T V channels, O T T net unlimited செஞ்சுக்கலாம். இது குறுகிய கால ஆஃபர். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டென் டேஸ் மட்டும் இந்த ஆஃபர் இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. எது டவுட்னாலும் நான் அந்த டவுட்னா உங்களுக்கு டிஸ்பிளே நம்பர் டிஸ்பிளே ஷோ பண்ணுறேன். டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. என்ன மெட்டீரியல் உங்களுக்கு பிளான் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா, ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா, மேலும் தகவலுக்கு Thilakshan G YouTube channels like and subscribe பண்ணி கண்டினியூ பண்ணினா உங்களுக்கு ஏ டு வரைக்கும் வீடியோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுறேன். டவுட்னா ஃபாலோ பண்ணுங்க. Thank you sir. இருந்தாலும் four K set box four K set box Android set box சொல்லுவாங்க. சாதா டிவி இருந்தாலும் உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் டிவி மாற்றி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு சாதா டிவிலே நீங்கள் யூடியூப் பார்த்துக்கலாம், ஓடிடி பார்த்துக்கலாம், நெட் அன்லிமிட் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் ஏர் ஃபைபரில் ஸ்டார்டிங் ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் பே பண்ணால் போதும். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு காசு பணம் போட பணம் கட்ட தேவையில்லை. ஒன்லி இந்த அமௌண்ட் மட்டும். இது அட்வான்ஸ் ரெண்டல் உங்களுக்கு four K set box, remote, router, wire எல்லாம் ஃப்ரீயாக வந்துடும். உங்களுக்கு அன்லிமிட்டட் கால் பேசிக்கலாம், அன்லிமிட்டட் இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கலாம். டிவிலே எல்லா எல்லா டிவிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவி சேனல்ஸ், ஓடிடி, யூடியூப் பார்த்துக்கலாம். ஆல் ப்ளஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிளான் பற்றி தெரிஞ்சுக்கலாம். டிஸ்பிளே இந்த டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.